மறைந்த நடிகர் திரு robo shankar அவர்களுடைய நிறைவேறாத ஒரு கனவு, தமிழ் சினிமாவில் தொட வேண்டிய இலக்கு பல இருந்தும் நாற்பத்தி ஆறு வயதில் மரணத்தை தொட்டிருக்கிறார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
நாற்பத்தி ஆறு வயதான robo shankar அவருடைய மரணம் என்பது உள்ளபடியே தமிழ் சினிமாவில் ஒரு பேரிழப்பு என்பதுதான் எல்லோருடைய பார்வையும் கருத்துமாக இருக்கிறது. ரோபோ சங்கருடைய நகைச்சுவை உணர்வு, மேடையை தன்னுடையதாக மாற்றிக்கொள்கிற அந்த வித்தை, ஒரு கலை நிகழ்ச்சியில பங்கெடுத்தாலும் சரி, திரை சினிமாவானாலும் சரி, சின்ன திரை நிகழ்வானாலும் சரி, பல நிகழ்வுகள்ல கலைஞர் டிவி தொடங்கி விஜய் டிவி உட்பட பல முன்னணி தொலைக்காட்சியுடைய நிகழ்ச்சிகள்ல திரு robo shankar அவர்கள் நடுவராக பங்கேற்றாலும் சரி, அதே நிகழ்ச்சிகள்ல விருந்தினராக பங்கேற்றாலும் சரி, இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சொன்ன அந்த விஜய் டிவி, இந்த சன் டிவி போன்ற பெரிய சேனல்கள்ல போட்டியாளராக பங்கேற்ற போதும் மேடையை பார்வையாளர்களை தனக்கான நபராக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ள திறமை மிக்க நபராக robo shankar இருந்தார் என்பது அது ஒரு வியப்பு. வழக்கமா நம்ம ஒரு மேடையில இருவரோ அல்லது மூவரோ ஒன்று சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற போது எல்லோருடைய பார்வையும் நம்ம பக்கம் கொண்டு வர்றது அப்படின்றது ரொம்ப கடுமையான விஷயம். அதுக்கு அசாத்தியத்தரமான திறமை வேணும். அந்த வகையில திரு robo shankar உடைய திறமை என்பது சற்றும் குறைவில்லாமல் இருந்த ஒரு திறமை. அந்த robo shankar அப்படின்ற அந்த பேருக்கு காரணமாக பார்க்கப்படுவது பெயிண்ட். இந்த சுண்ணாம்பு அந்த கலவை இருக்கு இல்லையா, அந்த பெயிண்டை வந்து தன்னுடைய உடம்பு முழுக்க அவர் பூசிட்டு மேடையில அந்த ரோபோ போல நடக்கிறது, அப்படி ஒரு நடன அமைப்பை காட்டுவது விசித்திரமாக பார்க்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ண முடியுமா, அது ஒரு ரிஸ்க். அது உடம்பு முழுக்க ஒரு சாயத்தை பூசிட்டு அந்த அதனால வரக்கூடிய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்பை உள்வாங்கி, சுவாச பிரச்சனையை உள்வாங்கி, சகிப்புத்தன்மையோடு இருந்து அந்த எந்த விதமான கடினமையும் அந்த மேடை மேடையில வெளிப்படுத்தாம மக்களை மகிழ்விப்பது ஒன்றுதான் இலக்கு அப்படின்னு பண்ற வேலையை ரொம்ப சிறப்பாக செய்தவர் robo shankar. அந்த வகையில இத்தனை ஆண்டு காலம் தமிழ் சினிமாவையும் சின்னத்திரையும் பல நிகழ்ச்சிகளையும் பங்கெடுத்து அவருக்கானதாக மாற்றி நம்மை மகிழ்வித்த ஒரு நபர் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் உடல் நலக்குறைவு காரணமாக ஏற்கனவே அவருக்கு ஏற்பட்ட மஞ்சக்காமாலை நோயுடைய அந்த தீவிர தன்மைதான் இதற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. இடையில இந்த உடலை பாதுகாத்துக் கொள்வது, நடிகர் இல்லை யாராக இருந்தாலும் உடல் மீது கவனம் செலுத்தி தன்னுடைய உடலை பாதுகாத்துக் கொள்வது அப்படின்றது வந்து தவறினால், இவரை கூட தீவிர மது பிரியராக இருந்தார். மது குடிப்பதை ரொம்ப அதிகமாக எடுத்துக்கொண்டதன் விளைவாக இந்த சிக்கல் விபரீதமாக மாறி இருக்கிறது. மது எந்த அளவுக்கு கேடோ இன்னும் தீவிரமாக அந்த மது பழக்கத்தை பழகிக்கொள்வது என்பது இப்படிப்பட்ட விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்கு திரு ரோபோ சங்கருடைய மரணமும் ஒரு காரணம். ஒரு பல கனவோட தமிழ் சினிமாவுக்குள் வந்த ஒரு நபர் நாற்பத்தி ஆறு வயதில் மரணத்தை அடைந்திருக்கிறார். நாற்பத்தாறு வயது என்பது மரணத்திற்கு உகந்த வயது கிடையாது. அது எந்த மரணமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த குடும்பத்துக்கு இழப்பு. ஆனா நம்ம சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன வயசுல உயிர் போயிடுச்சு, இப்படி நடந்திருக்க கூடாது. இன்னும் அவங்க பார்க்க வேண்டிய இலக்கு அல்ல பார்க்க வேண்டிய புகழோ இல்ல அனுபவமோ வாழ்க்கையில நிறைய இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல பலர் வருத்தம் தெரிவிப்பது நாற்பத்தாறு வயது என்பது இறப்புக்கான சரியான வயதே கிடையாது அப்படின்னு பலரும் வருத்தப்பட்டிருக்காங்க. பல நடிகர்கள், திரைத்துறையை சார்ந்தவர்கள், கவிஞர் சிநேகன் என எல்லோருமே அவருடைய இந்த இறுதி நிகழ்வில் பங்கேற்று அவருக்கு உரிய அஞ்சலியை, மரியாதையை செலுத்திருக்கிறார்கள். கனவோடு இருந்த திரு ரோபோ சங்கருடைய மிகப்பெரிய கனவு அப்படின்றது அவர் திரையுலகில் ரசித்தது, கொண்டாடியது, பக்தியாக இருந்தது நடிகர் உலகநாயகன் கமல்ஹாசன் மீது. அந்த கமல்ஹாசனுடைய திரைப்படங்களில் ஒரு காட்சியிலாவது தான் பங்கேற்க வேண்டும், படத்துல நம்ம நடிக்கணும், கமலை பார்த்து காதல் கொண்டு சினிமா மீது திரை சினிமாவுக்கு வந்த ரோபோ சங்கர் அவர்களுக்கு கமலோடு நடிப்பதற்கான வாய்ப்பே கிடைக்கவில்லை. அந்த கனவு பலிக்காமலே போயிருக்கிறது என்பதுதான் பலருடைய பேச்சாகவும் மிகப்பெரிய ஒரு வருத்தமாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட தன்னுடைய தீவிரமான ரசிகருக்கு திரு கமல் அவர்கள் அவருடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்துல சில ஆறுதலையும் நினைவுபடுத்தக்கூடிய வரிகளையும் பதிவிட்டிருக்கிறார். அவருக்கான அஞ்சலிக்கு அஞ்சலி மாலையில் இதுவும் ஒரு மாலையாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.